உள்ளூராட்சி அதிகாரத்தை நாங்கள் தான் பிடிச்சிருக்கிறோன்னு ஒவ்வொருத்தரும் பேசி இருக்கிற நேரத்தில் இந்த GSP plus பற்றியும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்குது. GSP plus அப்படிங்கிறது ஜென்ரலைஸ் ஸ்கீம் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஸ்ரீலங்கா மாதிரியான வளர்ந்து வர்ற நாடுகளில் இருந்து யூரோப்பா நாடுகளுக்கு பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறப்போ எந்த ஒரு டேக்ஸும் டரிஃபும் வரியும் இல்லாமல் ஏற்றுமதி பண்ணுறதுக்காக யூரோப் யூனியன்லேருந்து வழங்கப்படுற ஒரு சின்ன சலுகை தான். இந்த சலுகை எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப்புடைய டரிஃப் பிரச்சனை மாதிரி இன்னொரு ஷொக்கை, இன்னொரு அடியை எங்களால் தாங்க முடியாது. அதனால் இந்த சலுகை எங்களுக்கு கிடைக்குமா இருந்தால் யூரோப்பாவில் இருக்கக்கூடிய பல பெருமதியான மார்க்கெட்களை எங்களால் அசஸ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். ஆனால் இந்த சலுகைகள் எங்களுக்கு கிடைக்கணுமா இருந்தால் மனித உரிமைகள், சூழல் பாதுகாப்பு, தொழிலாளர் உரிமைகள், நல்லாட்சின்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷன்ஸ் இருபத்தி ஏழு நடைமுறைகளை நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டியதாக இருக்குது. இது எதுவுமே செய்யலைன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த GSP ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடிய சலுகைகளும் கிடைக்காது. அதனால தான் ஆன்லைன் சேஃப்டி பில், பிடிஏ, சமீபத்தில் நடந்த யூனிவர்சிட்டி பிரச்சனைகள் மாதிரியான பல பிரச்சனைகள் வெளியே வரும்போ இதை நாங்கள் கவனமாக கையாளணும்னு நாங்கள் அடிக்கடி சொல்லி கொண்டிருந்தோம். ஆனால் இன்னொரு விஷயத்தையும் நாங்கள் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும். ஸ்ரீலங்கா வளர்ச்சி அடைந்து வர்ற நாடுகளில் இருந்து வளர்ச்சி அடைஞ்ச நாடுகள்ங்கிற நிலைக்கு முன்னேறிடுச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு கிடைக்கிற இந்த GSP plus சலுகையும் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போயிடும். அதனால இந்த மாதிரியான சூழ்நிலை வரப்போவும் நாங்கள் அதுக்கு தயாராக இருக்கணும். அதாவது போட்டித்தன்மையான சூழ்நிலைகளையும் சரியான பொருளாதார கொள்கைகளையும் முன்னிலைப்படுத்துறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கணும். ஆக மொத்தத்தில் ஜிஎஸ்பி GSP ப்ளஸ்ஸில் மட்டும் தங்கியிருக்காமல் எப்பயுமே போட்டித்தன்மையை உருவாக்கக்கூடிய பொருளாதார சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது.